Hi, welcome to Thavesh Kitchens. நீங்கள் இன்றைக்கி பார்க்க போகிறது போட்டி கிரேவி. இது வந்து நல்லா வாஷ் பண்ணி எடுத்திருக்கேன். இது நல்லாவே வந்து ஒரு 4-5 தடவை நல்லா வாஷ் பண்ணி கட் பண்ணி வச்சுருக்கேன். இது வேக வச்சு நம்ம எடுத்துக்கணும். சின்ன வெங்காயம் போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். சின்ன வெங்காயம் ஒரு கப்பு, தக்காளி ஒரு 2 சிறுவாக அரிஞ்சு வச்சுருக்கேன். வீட்டு மிளகாத்தூள் தான், அது ஒரு 2 ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு தேவையான அளவுக்கு, வெறும் சில்லி பவுட்ரு ஒரு ஸ்பூனு, மட்டன் மசாலா வந்து கொஞ்சமாக ஒரு ஸ்பூன் எடுத்து வச்சுருக்கேன். உப்பு தேவையான அளவு, பச்சை மிளகா 2, சோம்பு, பட்டை, லவங்கம் இது தாளிக்க. இது வந்து கரம் மசாலா ஒரு 2 ஸ்பூனோட கொஞ்சம் கம்மியாக தான் எடுத்து வச்சுக்கோ. ஒரு ஸ்பூன் இருந்தால் கூட போதும், நம்ம ரொம்பலாம் போட வேண்டாம். இது வந்து நல்லா வந்து இப்போ நம்ம குக்கரில் வேக வச்சு நம்ம எடுத்துக்கலாம். இந்த போட்டியில் நான் மஞ்சத்தூள் போட்டுருக்கேன். குக்கரில் இந்த போட்டி வந்து இதில் போட்டுடலாம். நம்ம வந்து தண்ணி வந்து இது முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றினா போதும். இதில் வந்து கொஞ்சமாக உப்பு. அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. இது நம்ம விசில் போட்டு எடுத்துக்கலாம். இது வந்து ஒரு 4-5 விசில் போட்டு எடுத்துக்கலாம். சின்ன வெங்காயம் வந்து நம்ம இப்போ அரைக்கணும், மிக்சியில் அரைச்சிக்கலாம். நான் ஒரு கப்பு சின்ன வெங்காயம் போட்டுக்கிறேன். இதை நான் அரைச்சிட்டு வந்துடுறேன். கடாய் வச்சுக்கோங்க. கிரேவிக்கு தாளிச்சிக்கலாம். அடுப்பு ஆன் பண்ணிக்கோங்க. எண்ணெய் வந்து ஒரு 3 ஸ்பூன் விடுறேன். எண்ணெய் சூடான பிறகு பட்டை ஒரு 2, லவங்கம் 2, கொஞ்சமாக சோம்பு. நம்ம வெங்காயம் வந்து அரைச்சி வச்சுருக்கோம், அதை நம்ம அந்த ஆயிலில் போட்டுடலாம். நம்ம வெங்காயம் அரைஞ்சி போடுறதோட இதில் நம்ம அரைச்சி போட்டோன்னா நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா கொஞ்சம் வதக்கி விடுங்க இந்த எண்ணெயிலேயே. கொஞ்சமாக கருவேப்பிலை, ஒரு ஸ்பூனு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இந்த பச்சை வாசனை போகிற வரைக்கும் கொஞ்சம் நல்லா வதக்கிட்டு இருங்க. இது கூட 2 பச்சை மிளகா நான் கீரி போட்டிருக்கேன். 2 தக்காளி நான் பொடியாக அரிஞ்சு போட்டிருக்கேன். இந்த தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சமாக உப்பு போட்டுக்கிறேன். ஆல்ரெடி நம்ம வேக வைக்கும்போது கொஞ்சம் உப்பு போட்டிருக்கோம், அதனால கொஞ்சமாக நான் போட்டுக்கிறேன். தக்காளி கொஞ்சம் வதங்கிறதுக்காக நான் கொஞ்சம் க்ளோஸ் பண்ணி வைக்கிறேன். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லா கொஞ்சம் கலரிடுங்க. இதில் நம்ம வேக வச்ச போட்டியை இதில் போட்டுடலாம். நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. இதில் ஏற்கனவே நம்ம மஞ்சத்தூள் போட்டனால நம்ம இப்போ மஞ்சத்தூள் வேண்டாம், மீதி மசாலா மட்டும் நம்ம ஆட் பண்ணிக்கலாம். குழம்புத்தூள் 2 ஸ்பூனு, மட்டன் மசாலா கொஞ்சமாக 1 ஸ்பூனு, கரம் மசாலா 1 ஸ்பூனு, வெறும் சில்லி பவுட்ரு கலருக்காக போட்டிருக்கேன் 1 ஸ்பூனு. நல்லா இதுலேயே கொஞ்சம் நல்லா கலரிடுங்க. இந்த ஸ்டேஜில் திருப்பியும் ஒரு 2 ஸ்பூனு எண்ணெய். நம்ம கேஸ் ஸ்லோவாகவே வச்சுக்கோங்க. நம்ம இப்போ கொஞ்சமாக க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துக்கலாம். நல்லாவே வந்து ஆயில் எல்லாம் நல்லா திரண்டு வந்திருக்கு. நல்லா கொஞ்சம் கலர் விட்டுருங்க. நல்லாவே சூப்பராக வந்திருக்கு.
இது கூட மேலே கொஞ்சமாக கொத்தமல்லி போட்டுக்கலாம். அவ்வளோதான். அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இது வேறு வேறு பவுலில் நான் மாற்றிக்கிறேன். போட்டி கிரேவி ரெடி ஆகிடுச்சு. என்னோடய மெத்தடில் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு பிடிக்கும். இந்த போட்டி வந்து நம்ம வாரத்தில் ஒரு நாள் இல்லைனா கூட மாதத்தில் ஒரு நாள் வந்து நம்ம சாப்பிட்டா உடம்புக்கு உண்மையிலேயே நல்லது. இது வந்து நம்ம வயிற்று புண்ணெல்லாம் நல்லாவே ஆற்றும். ஸோ ஆனால் எங்களோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா என்ன பண்ணணும்? சப்ஸ்கிரைப் பண்ணணும். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் டிங்குன்னு கிளிக் பண்ணுங்கள். Thank you.